வாழ்க வளமுடன். அருட்பெயராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானை பற்றி. இந்த சுக்கிரன் இன்னைக்கு இந்த ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே ஆவணி மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் சிம்மராசிக்குள்ளே உள்ள நுழைவார். இது கிரக பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி வருட கிரகங்களுக்கும் நம்மளுக்கு மாத கிரகங்களுக்கு எடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு இருந்தாலும் கூட தன்னோட பகையான வீடான சூரியனோட வீட்டில் சுக்கிரன் நகர்றது நம்மளுக்கு எவ்வளோ பெரிய யோகத்தை தரும் அல்லது சில தொந்தரவுகளை தரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு 2 மாத காலம் நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த, ஏன்னா சுக்கிரன் தன்னோட பகையான வீட்டுக்கு போகிறது கேதோட நட்சத்திரத்துக்குள்ளே உள்ள என்ட்ராகும். இந்த கேதோட நட்சத்திரம் ஒரு சில மனங்கள், அதாவது எண்ணங்களை வந்து மாறுபட்ட நிலைமைக்கு இழுத்துட்டு போகும்னு சொல்ல வந்தாங்க. அதனால் எந்த ராசிக்கு, ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசியிலிருந்து நம்மளுக்கு மீனம் வரைக்கும் எந்த ராசிக்கு நம்ம ஒரு மாறுபட்ட பலனை கொடுத்துரும் அப்படிங்கிறத பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்கு உதவும். அது மட்டும்தான். சரி, இப்போது நம்மளுக்கு 2 மாதம் அப்படிங்கிறது முழுசாக நம்மளுக்கு இருக்காது. ஆடி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் 7ஆம் தேதி வரைக்கும், அதாவது இங்கிலீஷுக்கு 31/7/2024 23/8/2024 காலங்களில் சுக்கிரன் வந்து சிம்ம ராசிக்குள்ளே நிற்பார். இவர் கடந்து போகிறது நட்சத்திரங்கள் நம்மளுக்கு சாதகமாக அல்லது பாதகமாக அப்படின்னு சிம்ம ராசியிலிருந்தே நம்ம பார்த்துக்கலாம். இப்போது பொதுவாக லக்கணத்துக்குள்ளே சிம்ம ராசிக்குள்ளே சுக்கிரன் பகவான் நம்மளுக்கு வரும்போது பொன் பொருள் சேருன்னு சொல்லுவாங்க. அதுபோக தாம்பத்திய இன்ப சுகம் நிறைவாக கிடைக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் நம்மளுக்கு கூடி வரக்கூடிய நேரம். ஒரு பெரிய வசதி வாய்ப்புகள், வண்டி பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புது வண்டிகள் நம்மளுக்கு மாற்றுறது, பள்ளி கல்வி, இதில் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சிறப்பை நம்மளுக்கு தரும். அதே சமயத்தில் கணக்கு, இந்த மேக்ஸ் எடுத்து படிக்கிறவங்க, கணக்கு சம்மந்தப்பட்ட விதங்கள் நம்மளுக்கு இருக்கிறவங்க, ஆடிட்டிங்கில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மிகப்பெரிய யோகம் அப்படின்னு சொல்லலாம் இந்த சமயத்தில். இது ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த ஐம்புல இன்பங்கள் சொல்லுவாங்க இல்லையா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஐம்புல இன்பங்கள் அத்தனையும் இவருக்கு இந்த சமயத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருள், கட்டிலாகட்டும், மெத்தையாகட்டும், ஆடை அலங்கார பொருள்களாகட்டும், சுகந்த பரிமாண வாசனாதி திரவியங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு சேர்ந்த சமயத்தில் கிடைக்கக்கூடிய நேரம். வேளா வேலைக்கு சரியான ஒரு உணவு கிடைக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த முறை.
புதுசாக ஒரு தனம் விருத்தியாகும். நம்மளை ஏதாவது நம்மளுக்கு பணம் எப்படி விரிவுபடுத்துறது, இல்லை பணத்தை எப்படி நம்ம சம்பாதிக்கிறது, எந்த மூலியமாக நம்மளுக்கு பணம் வரும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு ஐடியா இந்த சமயத்தில் இவங்களுக்கு கிடைக்கும். புதிய பதவி, புதிய அந்தஸ்து, ஒரு நல்ல ஒரு உத்தியோகம். மொத்தத்தில் சிம்ம ராசிக்குள்ளே சுக்கிரன் நம்மளுக்கு வரும்போது ஒரு சுபமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நம்மளுக்கு பொதுவான பலன். இப்போது இவர் இந்த சுக்கிர பகவான் நம்மளுக்கு வர்றது வந்து கேதோட நட்சத்திரத்துக்குள்ள உள்ள நம்மளுக்கு இறங்க வர்றதுனால பெண் வாரிசுகள் உருவாகக்கூடிய நேரம். முதல்ல ஆண் வாரிசு இருந்ததுன்னா இந்த சமயத்தில் பெண் வாரிசுகள் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கட்டாயம் ஒரு பெண் வாரிசு உருவாகக்கூடிய நேரமாக நம்மளுக்கு இருக்கும். அதே சமயத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு 10 நாள் அல்லது ஒரு 5 நாள் கொஞ்சம் சின்ன தடைகள் ஏற்பட்டு மீண்டும் அது வந்து சுப நிகழ்ச்சிக்கு நம்மளுக்கு போகும். சுப வார்த்தைகள் அங்கிருந்து நம்மளுக்கு வரக்கூடிய காலமாக நம்மளுக்கு அமையும். தன்னுடைய சுய நட்சத்திரத்துக்கு உள்ளே போகும்போது, பூர்வ நட்சத்திரத்துக்கு அவர் உள்ளே போகும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். உயர்மட்ட அரசியல் செல்வாக்கில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பலனாக இவங்களுக்கு கிடைக்கும். மேலதிகாரி, அதாவது மேல் நம்மளுக்கு மேலே இருக்காங்க இல்லையா, அவங்க மூலியமா ஒரு நல்ல தகவல் நம்மளுக்கு வந்து சேரும். நம்மளை வந்து பாராட்டி பேசக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு அதிகம். பெண் சம்பந்தப்பட்டவங்க மூலியமா சில உதவிகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இந்த காலங்கள் அமையும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இப்போ ஒரு இரண்டாம் இடத்துல சுக்கிரன், அதாவது நம்மளுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல நம்மளுக்கு சுக்கிரன் நம்மளுக்கு வரும்போது மிகப்பெரிய ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொருளாதாரம், பொருள் சார்ந்த இடம் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு இல்லைங்களா? அந்த மாதிரி வரும்போது நம்மளுக்கு ஒரு மிக உயர்ந்த நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது கடகராசி அன்பர்களுக்கு. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் நம்மளுக்கு சிம்மத்துக்குள்ளே போகும்போது அன்னதானம் பண்ணுறது, அன்னதானத்துக்கு உண்டான உதவிகள் செய்கிறது, நம்ம ஏதாவது ஒரு புதுசாக ஒரு முறையை கற்றுக்கிறது, அதை படிக்கிறதாகட்டும், இல்லை ஒரு புதிய புதிய ஒரு தொழிலை கற்றுக்கிறதாகட்டும், இல்லை புதிய முயற்சிகளில் ஈடுபடுறதாகட்டும், இதெல்லாமே இவங்களுக்கு சாதகமான ஒன்று கடகராசி அன்பர்களுக்கு. வாக்குஸ்தானம், அதாவது நம்மளுடைய பேச்சு, நம்முடைய வாக்கு, இது சம்மந்தப்பட்ட வகையில் நம்மளுக்கு சுக்கிரன் நம்மளுக்கு போகிறது ஒரு நம்ம வார்த்தைகளில் ஒரு நல்லெண்ணம் தெரியும். அந்த பேச்சில் மற்றவங்களை கவரக்கூடிய ஈர்ப்பு சக்தி கட்டாயம் இருக்கும். பேச்சுகளையும் தொழிலாக கொண்டவங்களுக்கு ஒரு நல்ல காலமாக இந்த சுக்கிரன் நம்மளுக்கு இந்த மாதம் நம்மளுக்கு அமைச்சு கொடுப்பார். மிக அழகான இடங்களுக்கு, ஒரு ரம்மியமான இடங்களுக்கு நம்ம போய் நம்ம மனசை சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய காலம் இந்த காலமாக அப்படின்னு சொல்லி, தன விருத்தி ஏற்படக்கூடிய, குடும்பத்தில் நிம்மதிகள் இருக்கக்கூடிய காலமாகவும், தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய மகன் மகளுக்கு திருமண வரன் நம்மளுக்கு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமண வரன் நம்மளுக்கு அமையக்கூடிய காலம் இந்த சமயத்தில் அதிகம்.
தன தானிய வகைகளில் கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அரசாங்கம் மூலியமாக சில ஆதரவுகள் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காலம். எல்லாவித போக உபயோக தேவை பொருள்களும் குறைவின்றி வீட்டில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நோய் நொடிகள் ஏதாவது நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா கட்டாயம் இதில் தீர்ந்துடும். அதுக்குண்டான மருத்துவர் அல்லது மருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காலம். சந்ததி விருத்தியாகும்னு சொல்லுவாங்க, வம்ச விருத்தியாகிறது. ரெண்டாம் இடத்துல எப்பவுமே சுக்கிரன் வந்து பூரண சுபபலன் தான் நம்மளுக்கு கொடுப்பார். அரசாங்க விருதுகள், நம்மளை கௌரவப்படுத்துறது, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பலன்கள் நடக்கக்கூடியதாகவே நம்மளுக்கு அமையும். சரி, மிதுன லக்கணக்காரர்களுக்கு அதே மாதிரி மூணாம் இடத்துல சுக்கிரன் நம்மளுக்கு வரும்போது மிதுன லக்கண ராசி அன்பர்களுக்கு பொன் ஆபரணங்கள் விதவிதமாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் இது என்ன செய்யும் அப்படின்னாக்கா, சில சமயம் நம்ம மனைவி விட்டு பிரிகிறது, ஒரு சின்ன சின்ன துயரங்கள் நம்மளுக்கு அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை நம்மளுக்கு வரும். இன்னும் சொல்லப்போனால் நம்மளுக்கு ஒரு விதமான துயரங்களாக இருந்தாலும் கூட ஒரு வெளிநாட்டு யோகம் சொல்லுவோம் இல்லையா, மனைவி விட்டு பிரிஞ்சு வெளிநாட்டு போக வேண்டிய சூழ்நிலை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்மளுக்கு மிதுன லக்கணக்காரர்களுக்கு உருவாக்கும். அந்த மாதிரி சொல்லுவாங்க. தன்னைத்தானே அலங்காரப்படுத்திக்கிறது, எதையும் திறமையாக சமாளிக்கக்கூடிய திறமை இந்த மிதுன லக்கணத்துக்கு இந்த சமயத்தில் உண்டு. அதாவது வெளிநாட்டு அன்பர்கள், வெளிநாட்டு பெண்கள், அதுவும் பர்டிகுலராக அந்த பெண்கள் சம்மந்தப்பட்டவர்கள் நம்மளுக்கு ஏதாவது உதவிகள் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுன லக்கணம், மிதுன லக்கணம் ராசிக்கு நம்மளுக்கு உண்டு. தலைமை பதவி கிடைக்கும். உங்களுடைய திறமையும் உங்களுடைய தொழிலையும் மேம்படுத்தி பேசுவாங்க. முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மாதம் அப்படின்னே சொல்லலாம் இந்த சுக்கிரன் சிம்மத்தில் நிற்க வரைக்கும். பணவரவு சற்று அதிகமாகும். அதே சமயத்தில் விரயங்களும் நம்மளுக்கு அதிகமாக காமிக்கும். எல்லா விதத்துலையும் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். சுகம், மரியாதை, புகழ், அந்தஸ்து, பதவி இவை எல்லாமே நம்மளுக்கு தேடி வரும்னு சொல்லலாம். மூணுல சுக்கிரன் கட்டாயம் நன்மையவே செய்வார்னு சொல்லலாம் மிதுன லக்கண அன்பர்களுக்கு. சரி, ரிஷப லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் போறார். எல்லா வசதியும் தனக்கென தனி வீடு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இடம் மாற்றுறவங்க அல்லது வாடகை வீட்டுக்கு ஒரு சின்ன வீட்டிலிருந்து பெரிய வீட்டுக்கு மாற்றுறவங்க, இல்லை வீடு ரொம்ப நாளாக நம்ம வாங்கவே இல்லை, இந்த சமயத்தில் ஏதாவது முயற்சி பண்ணி வாங்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இது முதற்கட்ட படியை கால் எடுத்து வைக்கக்கூடிய நேரமாக அமைக்கும். வெற்றி ஏற்படக்கூடிய காலம். உடல்லையே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெருகு கூடும், அழகு கூடுன்னு சொல்லுவாங்க. அதுவும் பெண்களுக்கு முகத்தில் அறிவுச்சுடர் ஒளி வீசும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உத்தமமான குணங்கள் இந்த சமயத்தில் அதிகமாகும். தர்ம சிந்தனை நம்மளுக்கு அதிகமாகும். உதவி பண்ணுறது, மற்றவங்களுக்கு நம்ம உதவி பண்ணுறதாகட்டும், மற்றவங்களுக்கு உணவளிக்கிறதாகட்டும், மற்றவங்களுக்கு தான தர்மங்கள் செய்கிறதுல அதிகமான அக்கறை இந்த சமயத்தில் எடுத்துக்குவீங்க.
உயர் அதிகாரி போஸ்டிங் நம்மளுக்கு ஏதாவது வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், இல்லை உயர் அதிகாரி போஸ்டிங் நம்மளுக்கு ரொம்ப நாளாக வெயிட்டிங்லேயே கிடக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் சிம்மத்துக்கு போகிறது மிகப்பெரிய பலனாக இருக்கும். அதுக்குண்டான வாய்ப்பு நம்மளை தேடி வரும். தனக்கு நெருக்கமான உறவுகளோட கொஞ்சம் உல்லாசமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அது அவங்க அந்த அந்த வயசை பொறுத்து நம்மளுக்கு இதுவும் மாறுபடும். அதே போல் சுக்கிரன் நம்மளுக்கு 4ஆம் இடத்துல மிகப்பெரிய நல்ல பலனை உங்களுக்கு செய்ய போகிறார். சரி, இப்போது மேச ராசி அன்பர்களுக்கு நம்ம 5ஆம் இடத்துல சுக்கிரன் போகிறார். அது 2 7க்கு உண்டானால் 5ஆம் இடத்துக்கு போகிறது மிகப்பெரிய பலன். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் முடிவாகும். நல்ல குழந்தை பிறக்கும். சொற்பொழிவு திறன் அதிகமாகும் சொல்லுவாங்க. நமக்கு ஆதாயங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது நம்மளுடைய நாட்டில் அரசியல் சம்பந்தப்பட்ட பதவிகள் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயமான மாதங்களாக இந்த சமயத்தில் அமையும். விரயங்கள் குறைஞ்சு வருமானங்கள் கூடக்கூடிய நேரம். அரசியல்வாதிகள் மூலியமாகவும் அரசு அதிகாரிகள் மூலியமாகவும் நல்ல பயன்பெறக்கூடிய காலமாக மேசத்துக்கு அமையும். இந்த அமைச்சர், சேனாதிபதி அந்த மாதிரி ஒரு ஒரு உயர் போஸ்ட் நம்மளை தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க மேசராசி அன்பர்களுக்கு. நம்ம போய் தேடிட்டு இருந்த காலம் போய் இப்போ நம்மளை தேடி வரக்கூடிய நேரம். தன்னுடைய மனைவியும் குழந்தைகளையும் நல்லபடியாக பார்த்துக்கூடிய நேரம். பெரியோர், குரு, மற்ற பொது ஜனங்கள் அவங்க மூலிமா நம்மளுக்கு உதவிகள் ஏற்படக்கூடிய காலம். தன விருத்தி ஏற்படும். எப்போதுமே உங்கள் கூட யாராவது ஒரு துணையாக இருந்து கொண்டே இருப்பாங்க இந்த சமயத்தில். அவங்க மூலிமா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதாயம் ஏற்படக்கூடிய காலம். கால்நடையில் வச்சுருக்கிறவங்க, பசு பால் நம்மளுக்கு இதை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்க ஒரு நல்ல ஒரு காலமாக இந்த சமயத்தில் அமையும். நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளமாக கட்டாயம் அமையும். நம்மளுக்கு இருக்கக்கூடிய வேலையாட்கள், சொந்தமாக தொழில் பண்ணியிருக்கிறவங்களுக்கு வேலையாட்கள் கட்டாயம் நிலைச்சு நிற்பாங்க. பேரும் புகழும் இந்த சமயத்தில் ஓங்குன்னு சொல்லலாம். 5ஆம் இடத்துல சுக்கிரன் நம்மளுக்கு வர்றது மிகப்பெரிய நல்ல பலன். சரி, 6ஆம் இடத்துக்கு வரும்போது மீன ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போகும். துன்பம் ஒரு சில விதமான, ஏன்னா 6ஆம் இடத்துக்கு சுக்கிரன் போகக்கூடாது. அந்த மாதிரி ஒரு 6ஆம் இடம் கடன் நோய் வழக்குன்னு சொல்லுவாங்க, சத்துருஸ்தானம் இல்லையா? அதனால் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். இந்த நீரிழிவு நோய், வயிறு ஜீரணமாகாமல் இருக்கிறது, தேவையில்லாத உணவுகள் பழக்க வழக்கத்தை எடுத்துக்கிட்டு நம்ம பிரச்சனைக்கு உண்டானதாக மாறுறது. அதே சமயத்தில் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கவனமாக பேசிக்கிற நல்லது. தேவையில்லாத பகை ஏற்பட்டு போகும். அவங்க கூட ஒரு சின்ன பிரச்சனை பெருசாகி போயிடும். அதே சமயத்தில் நம்ம ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு அவங்க தப்பாக சொல்லிடுறாங்க, இல்லை நம்ம தவறாக பேசிடுறோம், இதனால் அவங்க ஏதாவது கொஞ்சம் அவங்க அம்மா வீட்டுக்கோ இல்லை ஒரு கோபத்தில் அவங்க போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஒரு சிலருக்கு நம்மளுக்கு உண்டு. பசி வந்து அதிகமாகும், ஆனால் சாப்பிட முடியாது.
நம்மளோட பங்காளிகளோட கை ஓங்குன்னு சொல்லுவாங்க. ஒரு இட பிரச்சனையும் இல்லை சொத்து பிரச்சனையும் இருந்ததுன்னா அவங்களோட கை இந்த சமயத்தில் ஓங்கி நிற்கும். அதிகமாக சுகபோகத்தால் ஒரு சில மறைமுகமான நோய்கள் ஏற்பட்டுரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சின்ன சின்ன விபத்துகள் ஆபத்துகளும் நம்மளுக்கு உண்டாகும். மருத்துவ செலவு, சின்ன சின்ன மருத்துவ செலவு, தேவையில்லாத மனம் ஒரு விதமான அலைபாஞ்சிக்கிட்டு கோபமே அதிகமாக நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். சில இடையூறுகள் இருந்தாலும் கூட கொஞ்சம் இந்த சமயத்தில் நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகளை தாமதப்படுத்தி அடிக்கிறது நல்லது. இல்லைன்னா எல்லாமே நம்மளுக்கு விரயமாகக்கூடிய காலம். தவறான நடத்தை உள்ளவங்களை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். அவங்க மூலியமாக சில தவறான பாதைகளை நம்ம போய் நம்ம தவறு பண்ணியிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. தேவையான சிக்கலில் போய் மாட்டக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. பல வகையான பிரச்சனைகளுக்கு இந்த சமயத்துக்கு ஆளாக்கிறோம். ஒரு அஷ்டம சனி நடந்துட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இந்த காலங்கள் மட்டும் அந்த மாதிரி பிரச்சனைகள் நம்மளுக்கு தரும். சிறை தண்டனை, இந்த மாதிரி ஏதாவது போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி வழக்கில் நம்மளை அது நம்மளாக போய் சிக்கிக்கிறது, இல்லை யாராவது ஒருத்தர் இழுத்து விட்டுறது, அந்த மாதிரி. அதனால் இந்த சமயத்தில் மீனராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரி, இப்போது கும்பராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் நின்று ராசியை பார்க்கறது என்ன ஆகும்னா சோர்வும் சோம்பலும் கொஞ்சம் அதிகமாகும். ஒரு மாதிரி மனம் வந்து பைத்தியம் முடிச்ச மாதிரி சுத்தம்னு சொல்லும் இல்லையா, அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து மனம் வந்து அல்லாடும். நீர் சம்மந்தப்பட்ட, அதாவது உடம்புல ஏதாவது நீர் சத்து குறையிறது, உடம்புல வந்து நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுறது, இதெல்லாம் உள்ளுக்குள்ளே ஏற்பட்டு சிறு பிரச்சனை உடம்புக்குள்ளே உண்டாகும். ரெண்டாம் திருமணம் பார்த்துட்டு இருக்கிறவங்க, இருதார யோகம், முதல் மனைவி டைவர்ஸ் ஆகிட்டாங்க, இல்லை நம்ம கூட இல்லை அப்படின்ட்டு இருக்கிறவங்களுக்கு இரண்டாம் தாரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் உண்டு. உடல்நிலைகளை கொஞ்சம் நம்மளுக்கு கவனமாக இருந்தாலும் கூட தேவையில்லாமல் உணர்வுகள் கூடியமா அதாவது உறவினர் இருக்காங்க இல்லைங்களா, சொந்த பந்தங்கள் குடும்பம் பகை ஏற்பட்டு போயிடும். கூட்டு வியாபாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நம்மளுக்கு பார்ட்னர்ஷிப் இருந்ததுன்னா அதில் மோசடியும் சில நஷ்டங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. பெண் ஜாதகத்தில் ஒரு சின்ன பிரச்சனையினால வாழ்க்கையில் நிம்மதி கெட்டு போயிருன்னு சொல்லுவாங்க. ஒரு சிறு பிரச்சனை நல்லா போயிட்டு இருந்த குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனையாச்சு, அதனால் சில மனம் வந்து சங்கடங்களை ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் நிம்மதி ஒரு சிறு பகுதியின் சமயத்தில் கெட்டு போகும். வெளிநாட்டு ஆள் மூலியமாக தொடர்புகள் உண்டாகும். அது மூலியமாக சில நட்டங்களும் நம்மளுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. கவனம். தேவையில்லாத வெட்டி அலைச்சல், மனம் தேவையில்லாத ஒரு இதில் யோசனை பண்ணி அங்கே போனால் சரியாக இருக்கும், இல்லை இங்கே வந்தால் பணம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவசரப்பட்டு ஒரு முடிவெடுத்து அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா அது கிடைக்காது. அப்போது 7ல் சுக்கிரன் இருக்கிறது பல வகையில் சில கஷ்டங்கள் நம்மளுக்கு கொடுக்கும்னு சொல்லலாம். சரி, 8ஆம் இடத்துல சுக்கிரன்.
யாருக்கு வரும் அப்படின்னா மகர ராசி அன்பர்களுக்கு வரும். இந்த 8ஆம் இட சுக்கிரன் அப்படிங்கிறது எல்லா வசதியிலும் இன்பமும் உண்டாக்கும். உயர்ந்த செல்வத்தை நிலையாக நம்மளுக்கு நிறுத்தி தருவார். ஏற்கனவே நம்மளுக்கு ஏதாவது உடம்புல தொந்தரவு இருந்தாவோ, நோய் இருந்தாவோ, ஒரு கண்டம் போக்குவரத்து இருந்தாவோ இந்த சமயத்தில் விளைவிக்கும். ஆரோக்கியம், ஒரு புத்தொழி நம்மளுக்கு ஏற்படக்கூடிய காலமாக நம்மளுக்கு இருக்கும். அதே சமயத்தில் தாய்க்கு சில தொந்தரவுகள் நம்மளுக்கு ஏற்படும். அவங்க மூலியமாக சில மருத்துவ செலவுகள் நம்மளுக்கு உண்டாக வேண்டிய சூழ்நிலை. பொருளாதார வசதியில் கொஞ்சம் சிறு மேன்மை நம்மளுக்கு அடையலாம். பொருளாதார வசதி கொஞ்சம் நம்மளுக்கு கூடும் அப்படின்னு சொல்லலாம். பல வீடு சம்மந்தப்பட்டவைகளை கட்டுறது, இன்னொரு வீடு, அது ஒரு வீட்டுக்கு இன்னொரு வீடு அமையக்கூடிய வாய்ப்பு. நம்ம கட்டி வாடகைக்கு விடலாம், ஒரு வீட்டில் குடியிருந்துக்கிட்டு அந்த மாதிரி வருமானங்களை சேகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதங்கள் நமக்கு அமையும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே நம்மளுக்கு நடக்கும். ஆனால் அதே சமயத்தில் மனம் ஒரு குழப்பமான சூழ்நிலையிலே நம்மளுக்கு இருக்கும். நம்மளுடைய பிடிச்ச நண்பர்கள், நம்முடைய உறவினர்கள், அவங்ககிட்ட சில மனசங்கடங்கள் ஏற்பட்டாலும் கூட பொருளாதார விஷயம் ஓரளவுக்கு நம்மளுக்கு மேலே வந்துடலாம். இல்லை நம்மக்கிட்ட பணம் கேட்கலாம், பணம் கேட்டு நம்மளுக்கு ஏதாவது இல்லைன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மனசங்கடங்கள் நம்மளுக்கு அவங்க ஒரு சில துன்பங்களை நம்மளுக்கு ஏற்படுத்தும்னு சொல்லலாம். சரி, இப்போது தனுசு ராசி அன்பர்களுக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன், மிகப்பெரிய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. உயர்ந்த ரக ஆடைகள், போக பொருள், பொழுதுபோக்கு சாதனங்களை வாங்குறது, விரும்பிய இடத்துக்கு நம்ம போகிறது, விரும்பிய பொருள்கள் நம்மளுக்கு கிடைக்கிறது, சுகமும் ஆரோக்கியமும் கிடைக்கும். நிறைய தனம் சேரும். உடல்நிலையில் சில பாதிப்புகள் இருந்தால் நம்மளுக்கு முழுசாக குணமாயிக்கும். அன்னதானம் செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. மேலும் மற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. உயர்ந்த செல்வாக்கான வளமுடன் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய பழக்க வழக்கம் இந்த சமயத்தில் ஏற்படும். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த 9ஆம் இடத்து சுக்கிரனால தெய்வ பக்தி நிறைந்து காணப்படும். தெய்வ கோயிலுக்கு போகிறது, குலதெய்வ கோயிலுக்கு போகிறது, வாகனங்கள், பழைய வாகனங்கள் கொடுத்துட்டு புது வாகனங்கள் வாங்குறது, அப்படி மாதிரி ஒரு பூரணமான சுகம் இந்த சமயத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள், உறவினர்கள் ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு உதவுவாங்க. திருமணம் இந்த சமயத்தில் நம்மளுக்கு நின்று போயிட்டே இருக்குது, தடைப்பட்டு போயிட்டே இருக்குது. இருபாலருக்கும், ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் தடை போயிட்டு இருந்ததுன்னா அது ஒரு முடிவுக்கு வரும் இந்த சமயத்தில். வெளிநாட்டு காதல், வெளிநாட்டில் திருமணம், பல வகையில் ஆதாயம் அப்படின்னு சொல்லி இந்த 9ஆம் இட சுக்கிரன் நம்மளுக்கு கட்டாயம் ஏற்பாடு பண்ணி கொடுவார். வெளிநாட்டு தொடர்புகள் கொஞ்சம் அதிகமாகும். இப்போ வெளிநாட்டு ஆளுங்க மூலியமாக நம்மளோட வாழ்க்கையில் ஒரு சிறு பகுதி நம்மளுக்கு மேன்மைக்கு வரும். ஒழுக்கம் நடத்தையும் கூட தேவையில்லாத பிரச்சனை ஈடுபட்டிருந்தோம் அப்படின்னா அந்த ஒழுக்கம் நடத்தையும் கொஞ்சம் நம்மளுக்கு சமம் பண்ணிக்கும். 9ஆம் இடத்துல கூடிய சுக்கிரன் கட்டாயம் நல்ல பலனை நம்மளுக்கு கொடுப்பார். சரி, இப்போ விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் வர்றார் கர்மஸ்தானத்தில். இது வந்து நம்மளுக்கு தொந்தரவானது தான், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நோய் நொடி உண்டாயிரும், மன கஷ்டம் ஏற்படும், தேவையில்லாத அலைச்சல் ஏற்படும். ஏதாவது வேலையாக ஒரு வெளிநாடு செல்ல அங்கே போய் நமக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும். அங்கே போனால் ஏதாவது தடங்கள் ஏற்பட்டு போயிடும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் கொஞ்சம் சரிஞ்சு காணப்படும் இந்த சமயத்தில். ஒரு 1.5 மாத காலம்தான். ஒரு தேவையில்லாத கெட்ட செயல்களில் ஈடுபடுறது, எந்த காரியம் நிறைவேறாமல் போகிறதுனால மனம் ஒரு சஞ்சலம் அடைகிறது. அதே சமயத்தில் நம்ம இந்த பொருட்சேதம் சொல்லுவோம் இல்லையா, ஒரு சில பொருட்கள் காணாமல் போகலாம், இல்லை சேதம் அடையலாம், கீழே விழுந்துடலாம், உடஞ்சி போயிடலாம். இந்த மாதிரி மனம் ஒரு சஞ்சலமான சூழ்நிலையிலேயே இந்த சமயத்தில் வச்சிருக்கும் இந்த சுக்கிரன். மானம், இந்த கௌரவம், அந்தஸ்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது நம்ம இந்த சமயத்தில் குறையும். மற்றவங்க ஏதோ நம்ம சட்டுன்னு நம்மளை பற்றி ஒரு கேவலமாக பேசிவிடுவாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, நம்ம மேலதிகாரி நான் தன்னை பற்றி யாரோ தவறாக ஒரு பழி போட்டிருப்பாங்க இல்லையா, பழி போடக்கூடிய சூழ்நிலை இந்த சமயத்தில் உண்டாகும். அது மூலியமாக சில அவப்பெயர்கள் ஏற்படும் சொல்லுவாங்க. கவனம். அதனால் நம்ம பேசாமல் ஒதுங்கியிருந்தால் கூட, எந்த பிரச்சனையும் வேண்டாம் ஒதுங்கியிருந்தால் கூட வலுக்கட்டாயமாக வந்து வம்பு கிழப்பாங்க. நண்பர்கள், பக்கத்தில் இருக்கிறவங்க, சொந்த பந்தங்கள், இவங்க எல்லாம் தேவையில்லாத நம்மளை வம்பு கழுத்து நம்மளை கோவப்படுத்தி ஏதோ ஒரு காரியத்தை அவங்க நம்ம மேலே புகுத்திட்டு போயிடுவாங்க. அது நம்மளுக்கு மன டென்ஷனாகவே நம்மளுக்கு வரும். சமூகத்தில் அரசியல் சம்மந்தப்பட்ட வகையில் இருக்கிறவங்களுக்கு சமூகத்தில் சில கெட்ட பெயர் ஏற்பட்டு போயிடும் இந்த சமயத்தில். அதுவும் பெண் சம்மந்தப்பட்ட மூலியமாக கெட்ட பெயர் ஏற்பட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. 10ல் சுக்கிரன் அவ்வளோ பெரிய சாதகம் இல்லாத பலன் தான் நம்மளுக்கு தருவார். சரி, இப்போ துலாம் ராசி என்பவர்களுக்கு 11ஆம் இடத்துல சுக்கிரன் வரப்போகிறார். தன பிராப்தி அதிகமாகும். வீரம், புகழ், அதாவது நம்மளை எதை இருந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன வேணாலும் பார்த்துக்கலாம், ஒரு தைரியம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தைரியமாக இருக்கக்கூடிய நேரம். அல்ல இல்லை குறையாத பொன் பொருள் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனைவியை மகிழ்ச்சியாக வச்சுக்குவாங்க. அதே சமயத்தில் ஒரு போட்டி பந்தயங்களில் விளையாட போகிறவங்க அதில் வெற்றி அடையலாம் கட்டாயமாக. இசை அமைப்பு, அந்த இசை சம்மந்தப்பட்ட வகையில் இருக்கிறவங்களுக்கும், இல்லை மியூசிக் பண்ணுறவங்க, அது இந்த யூடியூப் இதெல்லாம் நம்மளுக்கு இருக்கிறவங்களுக்கு அதில் கொஞ்சம் நேரம் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய மற்றும் சம்பாத்தியம் அதில் நம்மளுக்கு வரும். ஏதாவது ஒரு கலையில் இவங்க வந்து முக்கியமாக இருப்பாங்க. அந்த கலையில் மூலியமாக கொஞ்சம் இவங்க மேலே வரலாம். படிப்பு சம்மந்தப்பட்ட வகையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலமாக இந்த சமயத்தில் அமையும். 11ல் இருக்கக்கூடிய நம்மளுக்கு சுக்கிர பகவான் மிகப்பெரிய நன்மையை கொடுப்பாருன்னு சொல்லலாம். 12ல் சுக்கிரன் தன பிராப்தி, வஸ்திர ஆபரணதி, இது எல்லாமே நம்மளுக்கு சேர்க்கை ஏற்படும். பூர்ண சயன சுகம் ஏற்படும்னு சொல்லுவாங்க. நல்ல தூக்கம் வரும். உற்றார் உறவினர்களுக்கு எல்லாமே நம்ம வந்து நன்மைகள் செய்யலாம். அவங்களுக்கு மனைவியோட நல்ல அன்பாக நடந்தக்கூடிய காலம்.
கன்னி ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்துல வரும்போது இந்த மாதிரி தான் நடக்கும். அதாவது உயர் பதவி கிடைக்கிறது, நம்மளுக்கு ஒரு சாதாரண பதவியில் இருக்கிறோம், மேல்மட்ட பதவியில் நம்மளுக்கு கிடைக்குன்னு சொல்லி போகிறது, இதெல்லாம் அவங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. வருமானத்தை பூரா செலவழிச்சிருவாங்க. அதே சமயத்தில் பலரையும் நம்மளுக்கு விரோதத்துக்கு ஆளாக்கிவாங்க. இது ஒரு சிலருக்கு மட்டும். நடக்கக்கூடிய தசாபுத்திகள் மாறும்போது இது கொஞ்சம் நம்மளுக்கு மாறும். காரு, உயர் வகை வாகனங்கள் இதெல்லாமே இந்த சமயத்தில் வாங்கலாம். வாழ்க்கை இந்த சமயத்தில் இந்த 1.5 மாத காலமும் சுபமாக அனுபவிக்கக்கூடிய மாதமாக அமையும். 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானமாக இருந்தாலும் கூட ஒரு நிறைய பேருக்கு இந்த 12ஆம் இட சுக்கிரன் நிறைய பணத்தை கொடுத்துருது. அதே சமயத்தில் மன ரீதியான கஷ்டத்தையும் கொடுத்துருது. இது நம்மளுக்கு கொஞ்சம் ரெண்டும் கலந்து கொடுக்கறதுனால நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. எப்படின்னாக்கா அதிகமாக பணம் வரும்போது நம்ம தொந்தரவு, அதாவது அதிகமாக பேசிடக்கூடாது. நம்ம தேவையில்லாத நம்மளுக்கு ஒரு அதிகபட்சான வார்த்தைகளையோ இல்லை அதிகபட்சான நம்ம தோரணையோ வெளியே வந்து காமிக்கக்கூடாது மற்றவங்க கிட்ட. பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கக்கூடிய காலம் இந்த காலம் கன்னிராசி அன்பர்களுக்கு. தேவையில்லாமல் டக்குன்னு ஒரு கெட்ட பெயர் ஏற்பாடு பண்ணிட்டு போயிடும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.